Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம இளமதி அர்ஜென்ட் அர்ஜென்டா வந்து வெளியில ஒரு வேலை விஷயமா கிளம்புறாங்க. அப்ப இளமதியோட அப்பாவும் அம்மாவும் இளமதி கிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஸ்ஐ ரிஷி சொன்னதை பத்தி நீ என்னமா நினைக்கிற அப்படின்னு கேட்கும் பொழுது நம்ம இளமதிக்கு கோவம் வந்து அவரு ஏதோ எனக்கு உதவி பண்றேன் அப்படிங்கிறதுக்காக அப்படி ஒரு வார்த்தையை சொன்னாரு, அந்த வார்த்தையை புடிச்சுக்கிட்டு போய் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவீங்க அப்படின்னு கேப்பியா, இது ரொம்பவுமே தப்பு அப்படிங்கிற மாதிரி இளமதி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த இளமதியோட தம்பி சரவணனும் வந்து பாத்தீங்கன்னா அதையே தான் சொல்றாப்ல. இதை எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த லீலாவதி பார்த்துக்கிட்டு கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ லீலாவதிக்கும் இளமதிக்கும் ரிஷிக்கும் கல்யாணம் ஆகக்கூடாது அப்படின்னு தான் அவங்களும் பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இளமதி கிளம்பி போய்கிட்டு இருக்கிறாங்க தன்னோட ஃப்ரெண்டோட. ஸோ அந்த டைம்ல நம்ம பரம இளமதி வர்ற இடத்துல வந்து நின்றுக்கிட்டு இளமதி கிட்ட உண்மையை சொல்லி பார்ப்போம் அப்படின்னு வழிமறிச்சு உண்மையை சொல்லி பார்க்குறாப்புல. ஆனா இந்த இளமதி நம்புமா? நம்பவே நம்பல. உன் பேச்சே நான் வரல, உன் கிட்டேயே வரல, ஒழுங்கா என்னைய விட்டுடு அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. இளமதியும் இளமதியோட ஃப்ரெண்டு லீலாவதியோட பெரிய பொண்ணு எங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா லோன் விஷயமா ஒருத்தவங்கள பாக்கறதுக்காக போயிருக்கிறாங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்து எப்படியாச்சும் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும்பொழுது அந்த இடத்துக்கு பரமனும் கைப்புள்ளையும் வராங்க. வந்த பரம டக்குன்னு அந்த ஆளை இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. இளமதி மறுபடியும் தப்பா தான் நினைக்கிறாங்க. இப்பதான் லோன் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டான், அதுக்குள்ளேயும் வந்து கெடுத்துட்டானே அப்படிங்கிற மாதிரி நம்ம பரமனை பேச பரம பேசாம கம்முனிரு அப்படின்னு இளமதியை கா கையை காட்டி அதுக்கப்புறம் அந்த ஆளை வெளியே இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோவை எடுத்து காமிக்கிறாங்க. அந்த வீடியோவில் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆளு லோன் கேட்டு வர்ற பொண்ணுங்க கிட்டலாம் தப்பா பேசுறது ரெக்கார்ட் ஆகிருக்கு. அதை தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆளுகிட்டே போட்டு காமிக்கிறாங்க. ஆனா இதை இளமதி பார்க்கவே இல்லை. ஸோ இளமதி பார்த்திருந்தாலும் உண்மை என்னன்னு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ அதுக்குள்ள அந்த ஆளை அடிச்சு இழுத்துக்கிட்டு போயிடுறாப்புல நம்ம பரமனும் கைப்பிள்ளையும். மறுபடியும் இந்த இளமதி வந்து பாத்தீங்கன்னா பரமனை தப்பா நினைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கப்ப இந்த ரிஷி சரவணனுக்கு போனை போட்டு நான் சொன்ன மாதிரி கேட்டியா வீட்டில் உங்க அக்கா கிட்ட அப்படின்னு கேட்க, நான் பேசி பார்த்தேன், ஆனா கல்யாணத்துல அக்காவுக்கு விருப்பம் இல்லை, சம்மதிக்கல அப்படின்னு சொல்லிடுறாப்புல. நீ கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணல அப்படின்னா நீ எனக்கு அந்நியன் ஆயிடுவ, ஏற்கனவே உன் மேல நிறைய கிரைம் ரேட் நிறைய இருக்கு அப்படின்னு எஸ்ஐ ஒரு பக்கம் மிரட்டுறாங்க. இந்த பக்கம் என்னடானா லீலாவதி வந்து பாத்தீங்கன்னா சரவணனை பிடிச்சி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நீ வேணா என்ன வேணாலும் பண்ணிக்க, எங்க அப்பா கிட்ட தானே போய் உண்மையை சொல்லு, அவர் என்ன ரெண்டு அடி அடிப்பாரு அப்படின்னு லீலாவதி மிரட்டலுக்கெல்லாம் இந்த சரவணனை அஞ்சுற மாதிரி இல்லை. ஸோ இன்னிய எபிசோடை பொறுத்தளவு வேற எதுவும் பெருசாக நடக்கலைங்க, இதுதாங்க நடந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.